எங்க பார்த்தாலும் வெடி வெடி குண்டு வைக்கிறாங்களா உலகமாக இருக்கிறீங்க ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் வெடி குண்டு இல்ல வெடி குண்டு அது வைக்கிறாங்களா அது இல்லையா இந்த பயலுக ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் வெடி வைக்கிறதாக கேள்வி ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் வெடி வைக்கிறதா கேள்வி நான் பிறந்ததுல இருந்து அந்த சத்தமே கேட்டது இல்ல அது இல்லையா நான் பிறந்ததுல இருந்து இன்னும் வெடி என் காதல விழுந்ததே இல்ல எனக்கு அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை பரங்கதில இருந்து என் காதலே வெடிச்சத விழுந்ததல்ல ஐயா இப்ப வெடிச்சதே அந்த சத்தம் கேட்கலயா என்ன இப்ப வெடி வெடிச்சதே அந்த சத்தம் கேட்கலயான்னு கேட்டேன் வெடி வைக்க போறியா வெடி வச்சாச்சு வெடிச்சாச்சு ஐயா வை போ எங்களு இதெல்லாம் ஒரு காதா கே காது என்ன சத்தம் இல்லாம சும்மா வாய எஷ்டி போறான் அவன் ஊமே என்ன வெடி மறது நாச வருது வெடி சத்தத்தை காணும்

எல்லாம் உன்ன பாக்கலான்னு தான் வந்த நீ சமாவா பொய்யா நீ இன்னும் எனக்கு ரொம்ப உசுது இன்னைக்கு எங்க வீட்டுல கோழி குழம்பு வச்சாங்களா நினைப்பு எனக்கு வந்துடுச்சு நான் பசிக்கலன்னு சொன்னேன் உங்க அக்காவும் போய் படுத்துட்டாளா அக்கா மெல்ல தூக்கிக்கிட்டு உனக்காக ஓடி வந்திருக்கேன் இந்த வச்சுக்க அய்யய்யோ யாரோ வந்திருக்காங்க யாரது

உரசி ரொம்ப நல்லா இருக்கும் இன்னைக்கு வச்சு நாளைக்கு சாப்பிட்டா அத விட ரொம்ப நல்லா இருக்கும் பேரு என்ன எளவோ மறந்து அது இந்தா நான் குடுக்கறத கையில புடி யாரோ வந்துட்டாங்களே கட்ல கீரை ஒளிஞ்சுக்கோங்க தந்திக்கலா

நம்ம கிராமத்துல கண்ட கண்ட பசங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு தப்பு தண்டவா நினைக்கிறியாமே உங்க ஐயா வந்து என்கிட்ட சொல்றான் ஏ இந்த வயசுல இந்த மாதிரி பண்ணினா ஐயா வயசுல என்னடா பண்ணுவ அஞ்சுல வளையறதாண்டா ஐம்பதுல வளையும் சொல்லு வாழ்ந்தா ஐயா மாதிரி வாழணும்டா ஒரு பய விரல் நீட்டி ஒன்று சொல்ல முடியுமா இனி ஏதாவது தவறு பண்ணா அடி பிச்சு விடுவ ராஸ்கல் அட விடு மச்சான் சின்ன பசங்கள்லாம் அப்படித்தான் நம்ம வளர்ந்த வளர்ப்பு எப்படி என்ன வந்திருக்காங்களே என்ன விசேஷம் வேற ஒண்ணும் இல்ல நேத்துக்கு குழம்பு ரொம்ப நல்லா இருந்துச்சா தங்கச்சி இன்னைக்கு கிண்ணத்துல குழம்பு வாங்கிட்டு சொன்னு இன்னைக்கு என்ன வச்சிருக்கீங்க ஐயா கொஞ்சம் காரத்தை கம்மி பண்ணுங்க தங்கச்சி வாங்கி வெந்துருச்சு இனிமே எது செஞ்சாலும் எங்களுக்கு தகுந்தபடி செய்யுங்க என்ன சொல்றாங்க ஒண்ணுமில்ல மாப்பிள நேத்துக்கு கோழி குழம்பு வச்சிருந்து நம்ம வீட்டுல அத கேட்ட அனுப்பிச்சானுங்க குடுத்த அனுப்பிச்சேன் நம்ம விட்டா வேற யாரு இருக்காங்க அவங்களுக்கு ரொம்ப தாராள மனசையா உனக்கு குடுத்தனும் போட்டு இத கொஞ்சம் கையில விடுங்க இவங்க இங்க போற விட்டு போயிட்டு இருக்காங்க அக்கா வீட்டுல கோழி குழம்பு வச்சிருப்பாங்க என்ன சிங்காரம் என்ன சோப்பும் கையுமா குளிக்கவா அதெல்லாம் காலையிலேயே முடிச்சிட்டேன் இப்ப குளிக்க போறேன் ஆஹா நான் சோப்போட பார்த்த உடனே ஒருவேளை குளிக்கத்தான் போறியோன்னு நினைச்சுக்கிட்டேன் அதெல்லாம் நான் செய்யறதில்ல இப்ப குளிக்க போறேன் குளிக்க

இது ஆட <laughs> கொஞ்சம் நான் பாக்குறேன் கண்ணன் ஓடு கொஞ்சம் நான் காத்துறேன் ஏய் எங்களை என்ன இழிச்சவன் நினைச்சியா இல்ல ஒன்னும் தெரியாத நினைச்சியா நாங்க கண்ண மூடிட்டா எழுத்தாப்புல உள்ளவங்க எல்லாம் பாத்துட்டு போயிருவாங்க அண்ணன் அவர்களுக்கு இந்த மலர் மாலையை மாணிக்க மாலையாக அணிவிக்கிறேன் என் இனிய தமிழ் பெரும் மக்களே மறைத்து போயிடா என் அருமை நண்பர் சாத்தப்பன் அவர்கள் என்னை இங்கே வரவழைத்து விட்டார்கள் நாம் வருகின்ற போது ஒரு அழகுமையில் அவள் ஆட்டம் வாட்டம் பார்ப்பவர் மீண்டும் பார்க்கும் அதனாலே அவளுக்கு எப்பொழுதுமே உலகிலே அவளை முன்னுக்கு வருவதுதான் என் திட்டம் கரகாட்ட கான வயிலுக்கு பிரியப்பட்டு ஆசைப்பட்டு நேசப்பட்டு பட்டு பட்டத்தை குத்திட்டு விடுங்க இந்த பழைய கந்தசாமி அவர்கள் இந்த ஐம்பதை குத்துகிறேன் பாத்து பாத்துலவாமா உனக்காகத்தான் நான் ஊர்ல இருந்து ஓடிங்க இந்த நூத்தி ஐம்பது ரூபாயை மயிலுக்கு இன்னைக்கு சாயந்தரம் வீட்டுக்கு வக்குமா எதுக்கு உன் திறமையை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் சினிமாவுக்கு உ உடம்பு கவர்ச்சியா இருக்குறானு நான் தனிமையில பாக்க வேணாமா ラடியோ சொன்னதை கேட்டியா? விட எனக்கு வேற என்ன வேலை வரட்டும். வச்சு வாங்கிறேன். பர் பர் பர். யே போ ஏத்தி பாடுங்க. யே போ பர் பர். ஆமா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நான் விக்கிறேன்ங்க வரதா சொன்னீங்களா?

ஒரு காதல் பார் பாரு குட் மார்னிங் நான் ஹீரோ அங்க நிக்கிறேன் நீ ஹீரோயினி அப்படியே ஸ்லோ மோஷன்ல ஓடி வந்து என்ன கட்டி பிடிக்கிற ஊத்துற இதுல ஊத்துறா அதுல ஊத்திக்கிட்டு இருக்க

எனக்கு செயின் கட்டு எனக்கு மோதிரம் கிடைச்சது என்ன வேப்பங்குச்சியில பண்ணு தேய்க்கிறீரா வேப்பங்குச்சி வேப்பங்குச்சி பல்லு வளர்க்கிறேன் அது சரி எங்க பையன் கையுமா சந்தைக்கா பைய பைய சந்தைக்கு போறேன் ஆஹா பையோட பார்த்த உடனே ஒருவேளை சந்தைக்கு தான் போறியோன்னு நான் நினைச்சுப்பட்டேன் புரியாத ஆளையா நீ

ஐயா தண்ணியே இத போட்டுக்கிட்டா இதட்டுங்க நாங்க பேசுறதெல்லாம் உங்க காதுல கேக்கும் நமக்கு காது அவங்க கேட்காது நமக்கு செவிட்டு மிஷின் வாங்கி கொடுத்துருக்காங்க அதான் இல்ல நமக்கு காது கேட்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இத வாங்கி கொடுத்துக்கிறாங்க அவங்க ஆசையாக கெடுக்கணும் வச்சுக்குவோம் கோயில்ல போய் கும்பிட்டு வெட்டி பண்ணலாமா அதான்

இப்போ ஊர்ல இருக்கிற நிலவரத்துக்கு நம்ம பழையபடி செவடனா இருக்கிறது ரொம்ப நல்லது இன்னை அதுக்கு இந்த கர்மத்தை கலட்டி இப்போ தான் நிம்மதியா இருக்கு அது சரி இப்போ எங்க கோயிலுக்கு போறியா அங்க இருக்கு நான் கோயிலுக்கு போறேன் நான் நினைச்சுட்டேன் மனசு சரியில்லாம ஒருவேளை கோயிலுக்கு தான் போறிய ஒண்ணு பெரிய தொல்லையா போச்சியா எனக்கு உனக்கு புரிய வைக்கிறதுக்குள்ள பேசாம இந்த கிணத்துல குதிச்செல்லாம் போல இருக்கு என் மனசு சரியில்லையா கோயிலுக்கு போறேன்